வெல்கம் பேக் டு மை சேனல் இப்போ வந்து எல்லாத்துக்கும் வந்து இன்ஜினியரிங் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் ஆக போகுது மேபி அது செப்டம்பர் ரெண்டாம் தேதியாக இருக்கலாம் நாலாம் தேதியாக இருக்கலாம் மேபி இந்த ஃபஸ்ட் வீக் ஆர் செகண்ட் வீக்குள்ளே வந்து ஒவ்வொரு காலேஜுமே நல்ல நேரம் பார்த்து அவங்களுடைய கன்வென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க ரைட் இப்போ வந்து எல்லாருமே வந்து காலேஜ் ஸ்கூல் லைஃப்லேருந்து காலேஜ் லைஃபுக்கு கால் வைக்கிறீங்க ஆயிரத்தி எட்டு கனவோட நீங்க வந்து இன்ஜினியரிங்ல வந்து கால் வைக்கும்போது இந்த நாலு வருஷம் தான் வந்து உங்களுடைய ஹோல் கேரியரே டிசைட் பண்ண போகுது எல்லா காலேஜுமே வந்து அவங்களோட அட்வர்டைஸ்மெண்ட்ல என்ன சொல்லியிருந்துருப்பாங்கன்னா எங்க காலேஜில் வந்து நாற்பது லட்சத்துக்கு வேலை வாங்கி கொடுத்தோம் அறுபது லட்சத்துக்கு வேலை வாங்கி கொடுத்தோம்னு அவங்க விளம்பரம் படுத்திருக்கலாம் அந்த நாற்பது லட்சம் அறுபது லட்சம் பேர் ஆனம் வாங்கினது மேபி அது ரெண்டு பேர் மூணு பேரா இருக்கலாம் அந்த ரெண்டு பேர் மூணு பேர் எப்படி வந்து அந்த ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி லேக்ஸ் சிக்ஸ்டி லேக்ஸ் ஆஃபர் எப்படி வாங்கினாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கான்ஃபிடென்ட் ஒரு பொதுவாக வந்து ஒரு காலேஜில் வந்து அறநூறு பேர் படிக்கிறாங்க வச்சுக்கோங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு காலேஜில் அறநூறு பேர் படிக்கிறாங்க இந்த அறநூறு பேத்துக்கும் வந்து ஒரே மாதிரி தான் வந்து அவங்க பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் சாஃப்ட் ஸ்கில் ஆப்டிடியூட் எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க அதில் வந்து ஓவர் பண்ணி ஜெயிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வந்து வெரி ஃபியூ ஆனா வந்து ஆட்ல மட்டும் என்னது அவங்களதான் வந்து அதை பார்த்துட்டு தான் வந்து எல்லாருமே வந்து கவுன்சிலிங்கில் வந்து பெரிய பெரிய காலேஜ் சூஸ் பண்ணிருக்கீங்க ஒரு சில பேர் வந்து மேனேஜ்மெண்ட்ல எவ்வளோ லட்சம் செலவு பண்ணாலும் அந்த காலேஜில் சேர்த்துருக்கீங்க அது சேர்த்தனால வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து அந்த ஃபார்ட்டி லேக்ஸ் ஆஃபர் வந்துருமானா கண்டிப்பாக கிடையாது இதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் என்ன ஸ்கில் வளர்த்துக்கிறோம்னா எல்லா சாஃப்ட் ஸ்கில் எல்லா ஆப்டிடியூட் எல்லாமே காலேஜில் சொல்லி கொடுத்தாலும் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கத்துக்கிறது வந்து கான்ஃபிடென்ட் முதல்ல வந்து கான்ஃபிடண்ட் வந்து பி கான்ஃபிடென்ட் நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக இருந்தால் மட்டும்தான் வந்து நீங்கள் எல்லாமே அச்சீவ் பண்ண முடியும் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போது காலேஜ் ஆரம்பித்தோடனே செமினார்னு சொல்லி ஒரு இது நடக்கும் அந்த செமினார்ல வந்து நீங்க எல்லாருமே வந்து என்னது பார்ட்டிசிபேட் பண்ணணும் அவங்க வந்து முதல்ல வந்து காலேஜ் ஆரம்பிச்சோன்னு யார் யார் செமினாருக்கு இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்கன்னு கேட்டாங்கன்னா யாருமே கை தூக்க மாட்டீங்க புரியுதா செமினார் வந்து ஒண்ணுமே கிடையாது உங்ககிட்ட இருக்கிற லெசன்ல வந்து ஒரு சர்டன் போர்ஷன் மட்டும் உங்களை பிரசன்ட் பண்ண சொல்லுவாங்க இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஆஃப் கான்பிடென்ட் நீங்க முதல்ல வந்து ஸ்டேஜ்ல ஏறும்போது உங்க கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு முன்னாடி வந்து நீங்க பிரசன்ட் பண்ணணும் முதல்ல வந்து நீங்க ஹெசிடேட் பண்ணி ஸ்டேஜ்ல ஏற யோசிச்சீங்கன்னா கடைசி வரை வந்து அந்த ஹெசிடேட் வந்து அதோட ஃபீட்பேக் வந்து உங்களுடைய இன்டர்வியூ பேனல் வர போகும் ஸோ அதனால வந்து செமினார்னு சொல்லி ஒரு இது இருந்துச்சுன்னா எல்லாருமே நீங்க என்ன செய்யணும் கண்டிப்பா வந்து சார் நான் நான் பண்றேன் நான் பண்றேன்னு சொல்லி வாலண்டரியா வந்து செமினாருக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் இந்த செமினார் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது அது மேபி நீங்க ரைட்டா பண்றீங்களோ ராங்கா பண்றீங்களோ ரெண்டாவது விஷயம் ஃபர்ஸ்ட் வந்து நீங்க ஸ்டேஜ் ஏறுனீங்கனா முதல்ல வந்து உங்க ஸ்கூல்ஸ் காலேஜ் ஸ்டூடண்ட்ஸ் முன்னாடி இது பண்ணீங்கனா முதல்ல வந்து என்ன ஆகும் இந்த ஃபியர் போகும் முத ரெண்டு மூணு தடவை வந்து நீங்க ஸ்டேஜ் ஒரு 10 நிமிஷம் பிரசன்டேஷனா முத தடவை மை நேம் இஸ் சோ சோ வாட் ஐம் கோயிங் டு எக்ஸ்பிளைன் சாரி சாரி சார் மை நேம் இஸ் சோ சோ ஐ எம் கோயிங் டு பிரசன்ட் அப்படின்னு வந்து உங்க ஸ்ட்ரக் இருக்காதான் செய்யும் ஒரு ரெண்டு மூணு பிரசன்டேஷன் வந்து உங்க ஸ்ட்ரகிள் இருக்கும் நீங்க அதுக்கப்புறம் ஸ்டேஜ் ஏற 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 உங்களுக்கு என்ன ஆகும்னா கான்பிடன்ட் லெவல் கூடும் ஏன்னா அந்த கான்பிடன்ட் லெவல் வந்து நீங்க நேரா வந்து நான் இன்டர்வியூ பேனல்ல போய் பண்ணீங்கன்னா உங்களால கண்டிப்பா பண்ண முடியாது இந்த செமினார்னு ஒரு பிளாட்ஃபார்மத்தை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கிட்ட இருக்கிற கூச்ச சுபாவம் மாறும் அதுக்காக ஃபர்ஸ்ட் இயர்ல வந்து கிளாஸஸ்ல செமினார்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க அந்த செமினார் கொடுக்கும் போது நீங்க எல்லாருமே நீங்க என்ன செய்யணும் வாலண்டரியா வந்து பேர் கொடுத்து நீங்க வந்து அந்த பிளாட்ஃபார்ம் வந்து யூஸ் பண்ணணும் இதுதான் லெவல் ஆஃப் கான்பிடன்ட் அதுக்கப்புறம் வந்து இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் இயர்ல சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய கஷ்டமான சப்ஜெக்ட்ஸே கிடையாது இந்த ஃபர்ஸ்ட் இயர்ல வந்து உங்களுக்கு என்ன இருக்கும்னா நீங்க ஏற்கனவே பிளஸ் ஒன் பிளஸ் டூல படிச்ச அதே பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் இங்கிலீஷ் எல்லாமே வந்து படிச்சது தான் இருக்கும் ஒரு புது லெவல்ல படிக்க மாட்டீங்க கொஞ்சம் அடுத்த எக்ஸ்டென்ட் பண்ணிங்க தவிர அல்மோஸ்ட் வந்து நீங்க ஏற்கனவே வந்து பிளஸ் ஒன் பிளஸ் டூல படிச்சது தான் நீங்க படிக்க போறீங்க ஸோ அதனால வந்து நீங்க வந்து என்ன செய்யக்கூடாது பயப்படணும் அவசியம் கிடையாது இப்போ வந்து நம்ம காலேஜு எல்லாம் நம்ம ஏற்கனவே அந்த கல்லூரி சாலை வீடியோஸெலாம் நம்ம நிறையா என்ன பேசியிருக்கோம்னா ஒரு காலேஜில் வந்து எல்லா டைப் ஸ்டூடெண்ட்ஸும் வருவாங்க மேபி வந்து சொசைட்டி வைஸ் வந்து ஹையர் சொசைட்டியாக இருக்கலாம் லோயராக இருக்கலாம் எஜுகேஷன் பேக்ட்ராப்பில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க சிபிஎஸ்சி மெட்ரிகுலேஷனில் வரலாம் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வரலாம் வில்லேஜ்லேருந்து இருந்து வரலாம் பெரிய சிட்டிஸ்லேருந்து இருந்து வரலாம் அதே மாதிரி அதர் ஸ்டேட் எல்லாம் இந்த மாதிரி வந்து எல்லா டைப் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இருப்பாங்க முதல்ல வந்து உங்களுக்குள்ள இந்த நாலு வருஷம் வந்து உங்களை நீங்க எப்படி மாற போறீங்க அதாவது நீங்க நல்லவனா வந்து நல்லா குரூம் பண்ணி போக போறீங்களா இல்லை இப்போ ரீசண்டா சென்னை கோயம்புத்தூர்ல வந்து ஒரு நெகட்டிவிட்டி மாதிரி நீங்கள் மாற போறீங்களா அது எல்லாமே உங்களுக்கு அமைய போற ஃப்ரெண்ட்ஸ் தான் இருக்கும் ஸோ அதனால வந்து நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சூஸ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணுங்க இந்த ஃப்ரெண்ட்ஸோட ஹேபிட் தான் உங்களுக்கு என்ன ஆகும் உங்களுக்கும் வரும் ஸோ அதனால வந்து நீங்கள் ஃப்ரெண்ட்ஸை சூஸ் பண்ணும்போது ஒரு நல்ல சர்க்கிள் ஃப்ரெண்ட்ஸை சூஸ் பண்ணுங்க அதுதான் வந்து உங்களுடைய கேரியரை வந்து என்ன ஆகும் அடுத்த லெவல் கொண்டு போகும் அதே மாதிரி நீங்கள் ஹாஸ்டலில் இருந்தீங்கன்னா அங்கேயும் வந்து ஹாஸ்டலில் வந்து இப்போ நம்ம நிறைய டிவி நியூஸ் சேனல்லாம் பார்த்தோம் ஒவ்வொரு காலேஜோட காலேஜோட சரௌண்டிங் இருக்கிற ஹாஸ்டல்ஸ்லாம் வேற தவறான பழக்க வழக்கங்கள் ஆகுறாங்கன்னு ஆல்மோஸ்ட் காலேஜ் கேம்பஸ்க்குள்ளே வந்து இருக்கிறக்கான வாய்ப்பு கம்மி ஆனால் காலேஜ் கேம்பஸில் இருக்காதுன்னு நான் சொல்லலை ஆனால் காலேஜ் கேம்பஸில் வந்து இருக்கிற வாய்ப்புகள் கம்மி அதனால வந்து நீங்கள் வந்து உங்களுடைய சிந்தனைகள் ஃபுல்லாக வந்து படிப்புல மட்டுந்தான் இருக்கணும் இந்த பருவம் தான் வந்து நீங்கள் தடம் மாறுற பருவம் இந்த இடத்துல வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஏய் ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாரு இது ஹை சொசைட்டியோட இது நீங்கள் அப்போ தான் வந்து இந்த சொசைட்டிக்கு டவுன் கல்ச்சருக்கு வருவேன்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஃபோர்ஸ் பண்ணாங்கன்னா தயவு செய்து அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணுங்க ஏன்னா முதல்ல வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் என்ன செய்வாங்கன்னா மேபி ஹை சொசைட்டியில் இருக்கிறவங்க அந்த மாதிரி ஒரு தவறான பழக்கத்துக்கு அடிமையானவங்க உங்களையும் வந்து அதுக்கு அடிமையாக்குற முயற்சி பண்ணுவாங்க நீங்க வந்து அந்த மாதிரி விஷயத்துல வந்து கவனத்தை சிதற விடாம ஏன்னா படிப்புல மட்டும் இருங்க ஏன்னா இந்த பருவம் வந்து உங்களுக்கு லோன்லினஸ் இருக்கும் ஏன்னா வீட்டை விட்டு நீங்க காலேஜ் வந்திருப்பீங்க சம் அடலன்ஸ் ப்ராபரத்தில் வந்து நீங்க கொஞ்சம் கவலையில இருப்பீங்க இந்த மாதிரி நேரத்துல வந்து இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையே கேள்விக்குறி ஆயிரும் மேபி வந்து என்ன சார் இவர் ரொம்ப கிரிஞ்சி மாதிரி அட்வைஸ் பண்ணுறாருன்னு நீங்கள் நினைக்கலாம் இது கிரிஞ்சி மாதிரி அட்வைஸ் கிடையாது ஏன்னா நம்ம ஒரு காலேஜ் ஒரு ப்ரொஃபஸராக இருக்கோம் நம்மளும் வந்து என் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸை பார்க்குறோம் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துட்டு வந்து அவங்க ஒவ்வொரு செமஸ்டர்லையும் தடம் மாறுறத பார்க்குறோம் நம்ம முடிஞ்சவரை வந்து அவங்க நல்வழி படுத்துறதுக்கு தான் முயற்சி பண்ணுறோம் ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து நான் ஒரு அப்பா ஸ்தானத்தில் அவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கேன் ஏன்னா இந்த நாலு வருஷம் கல்லூரி வாழ்க்கையை வந்து நல்லபடியா வந்து சேர்ந்தது முக்கியம் இல்லை நல்லபடியா வந்து படிச்சு நீங்க டிகிரி வாங்குறதுதான் ரொம்ப முக்கியம் ஸோ அதனால உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் வந்து நல்லதா இருக்கணும் அதே மாதிரி வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து இப்ப அவங்க அதிகமா வந்து செமினார்ஸு கான்ஃபரன்ஸு வெளியிலலாம் வந்து எல்லா காலேஜுமே வந்து ஒவ்வொரு காலேஜ்லயும் செமினார் அட்டன் பண்ண சொல்லுவாங்க எப்பப்போ உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ அந்த எல்லா செமினார்லயும் நீங்க அட்டென்ட் பண்ணுங்க மேபி உங்கள் காலேஜில் இருக்கிற கிளாஸ் ரூம் செமினாராக இருக்கலாம் இல்லை அதர் காலேஜ் காம்படிஷன் சொல்லி செமினார் அட்டன் பண்ண சொல்லுவாங்க இந்த மாதிரி நீங்கள் சான்சஸ்லாம் நீங்கள் வந்து செமினாரில் வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுடைய கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்து கண்டிப்பாக கூடும் அந்த கான்ஃபிடென்ஸ் லெவல் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே வந்து நான் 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 முதல்ல வரேன் நான் முதல்ல வரேன்னு சொல்லி எல்லாருமே வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க இதுக்கான விலை இது உங்களுக்கான பலன் வந்து உங்களுடைய இன்டர்வியூல தெரியும் புரியுதா கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு ஒரு விதமான ஒரு இதாக இருக்கும் ஒரு புது ஆம்பியன்ஸ் இருக்கும் இந்த ஆம்பியன்ஸை நீங்கள் ஓவர் கம் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது செகண்ட் இயர்லேருந்து நீங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிருவீங்க அதுக்கப்புறம் வந்து டிபார்ட்மெண்ட் ஓரன்ட் சப்ஜெக்ட் படிப்பீங்க ஸோ அதனால ஸ்டார்ட் யுவர் கான்ஃபிடன்ட் ஃப்ரம் ஃபர்ஸ்ட் இயர் ஆன்வர்ட்ஸ் ரைட் மீண்டும் கல்லூரி சாலை எபிசோட்டில் இன்னும் நிறைய தகவலோடு பேசுகிறேன் அதுவரை என்னது லைக் கமெண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பாய்